Friends, welcome to Sakthiskitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான நெல்லிக்காய் ஜாம் தான் செய்ய போகிறோம். ஆம்லா ஜாம். நம்ம இது கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது ரொம்பவே ஹெல்தி. இதோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறையவே இருக்குது.
சிலது மட்டும் நான் சொல்கிறேன். இந்த அதியமான்ற ராஜா வந்து ஔவையாருக்கு இந்த நெல்லிக்கனி கொடுத்த கதை நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக யூடியூப்பில் இருக்கும், கண்டிப்பாக கேட்டு பாருங்கள். இதோட பெனிஃபிட் ஏராளம். இது சாப்பிடும்போது நம்ம இம்யூன் சிஸ்டம் இன்னும் நல்லாவே ஆக்டிவ் ஆகும். ஜுரம், அடிக்கடி ஜுரம் வர்றது, சளி பிடிக்கிறது, இது எதுவுமே வராதுங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஹேர் க்ரோத் சூப்பராக இருக்கும். ஹேர் கொட்டினாலும் திரும்ப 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 அது நல்ல வளர்ச்சியாக்கும். இது என்னோடய ஹேர் தான், ஒரிஜினல் ஹேர். நான் எப்பயுமே இன்ன வரைக்கும் காஸ்ட்லியான ஷாம்போ இல்லை ஓவர் மெயின்டெனன்ஸோ எதுவுமே கிடையாதுங்க. ஒரு இயற்கையாகவே சாப்பிட்டுட்டு இயற்கையாகவே தான் இருக்குது. நார்மல் ஷாம்பு, பேக்கெட் ஷாம்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் அவ்வளோ அருமையாக ஹேர் வரும். ஒரு பாதி ஹேரே எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது மீதி பாதி ஹேர். இன்னும் எனக்கு சின்ன வயசில் இதை விட இன்னும் டபுள் மடங்கு இருந்தது. இப்போ குறைஞ்சிருக்கு ஹேரு. பட் ஆனால் இருந்தாலும் நான் குறைஞ்சதுன்னு நான் கவலைப்படல. திரும்ப திரும்ப எனக்கு ரீக்ரோத் ஆகிட்டே இருக்கும். ஷார்ட்ஸில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்கள் ஹேர் க்ரோத் பற்றி எங்களுக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு இருந்தாங்க. கண்டிப்பாக இது ஒரு வீடியோவாக நான் போடுறேன். இது ரொம்பவே சிம்பிள் தான், செலவே இல்லாத ஒரு மெயின்டெனன்ஸ் தான். இது செஞ்சாலே நமக்கு ஹேர் க்ரோத் நல்லா வருங்க. நான் ஹேர் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்றது உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். இது நம்மளுடைய பிரெயினை நல்லா ஆக்டிவாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற பொருள்லேருந்து உடலுக்கு என்னென்ன தேவையான சக்தியோ அதை உறிஞ்சி கொடுக்கும் இந்த நெல்லிக்கனி. 1/4 கிலோ அளவு நான் நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஒரு 3 to 4 times நல்லா உப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய், எனக்கு இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட் இருக்குது, அதனால் நான் இதில் போட்டு நான் வேக வைக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஸ்டீமர் பிளேட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இட்லி பிளேட்லேயே கூட நீங்கள் வேக வைக்கலாம். நம்ம தண்ணியில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி ஸ்டீமர், அதாவது ஆவி காட்டி வேக வைக்கிறது தான் சத்து குறையாமல் நல்லா இருக்கும். இது நல்லா வெந்துருச்சு 10 நிமிஷத்துக்கு அப்புறம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம செய்கிறது ரொம்பவே ஆரோக்கியமாக அருமையாக இருக்குங்க. ரொம்பவே ஈஸி தான் இது. ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 1 மந்த் கிட்ட அப்படியே வச்சு இதை நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். இது ரொம்ப சுடுது, கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம இதை பிரித்து எடுக்கலாம். நம்ம இது கட் பண்ணவே தேவையில்லை, வேக வச்சாலே இந்த மாதிரி தனித்தனியாக பீஸ் பீஸாக அதுவே வந்துடும். கரெக்டாக வெந்துருச்சுன்னா தானாகவே வந்துருங்க. நம்ம இதில் இருக்க சீட் மட்டும் எடுத்து வெளியே போட்டுடலாம். இந்த சதைப்பகுதி மட்டும்தான் இப்போ நம்ம இதை வச்சு தான் ஜாம் செய்ய போகிறோம். இதை எடுத்து போட்டுடலாம்.
இப்போது இது நல்லா ரூம் டெம்பரேச்சர், அதாவது ஃபுல்லாக ஆறிட்ட அப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு கப்பில் போட்டு நல்லா அளந்துக்குங்க. ஒரு கப் நெல்லிக்காய் பேஸ்ட்டுக்கு அதே சேம் கப் அளவு நீங்கள் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்துக்கோங்க, சர்க்கரை வேண்டாம். இப்போ 1/4 கிளாஸ் தண்ணி விட்டு அது சூடானதும் பேனில் இந்த வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது நல்லா மெல்ட் ஆகட்டும். இந்த வெல்லத்தில் டஸ்ட்டு எதுவுமே இல்லாததால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது இப்போ நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. மெயினாக நம்ம வந்து இந்த ஸ்டீல் பேன்லாம் நம்ம செய்யும்போது இந்த மாதிரி உட்டன் கரண்டி நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட். ஏன் அப்படின்னா இதோட ஸ்க்ராச்சஸ்லாம் விழாமல் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இன்னொன்று, அடிகனமான பாத்திரம் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஒன்று வாங்கினாலும் நல்லா வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லை. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் அது. இப்போது அரைச்ச விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நுரை வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டை நம்ம போடணும். இது நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது மிக்ஸ் ஆகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், சுக்கு இடித்து வச்சுக்கலாம். நான் 1 இன்ச் அளவு சுக்கு போட்டுக்கிறேன். சுக்கு மருத்துவ குணம் அதிகங்க. அதுவும் இல்லாமல் வாசனையாகவும் இருக்கும், மருத்துவ குணமாகவும் இருக்கும். அதனால் சுக்கு போட்டுக்கலாம். இது 1 இன்ச் அளவு நான் இடித்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த லெமன் எதுக்குன்னா சாப்பிடும்போது இனிப்பு, துவர்ப்பு, புளிப்புன்னு சேர்த்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் இது சாப்பிட்டு பார்க்குறவங்களுக்கு தான் இதோட அருமையாக தெரியும். அவ்வளோ ஒரு டேங்கியாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உமிழ்நீர் அவ்வளோ சுரக்கும். இதை சாப்பிடும்போதே அப்படியே எச்சில் அப்படி எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது, அப்படியே அவ்வளோ எச்சில் வருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஸ்டார்டிங்கில் நம்ம இது வந்து பபுள்ஸ் மாதிரி வரும். இந்த பபுள்ஸ் வந்ததுன்னா அப்படியே மேலெல்லாம் திரிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பெரும்பாலும் பெரிய பேனாக வச்சு செய்யுங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா. எனக்கு இது செஞ்சு செஞ்சு பழகிடுச்சுன்றதால எவ்வளோ நேரம் வரும்ன்றது எனக்கு தெரியும். ஜஸ்ட்டு திக்காகிற வரைக்கும் தான் கொஞ்சம் மேலங்கெல்லாம் அடிக்கும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும். பாருங்கள், இப்போ அப்படியே கலர் டேர்ன் ஆகிடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு இப்போ வெல்லம் சிரப்பு வந்து அந்த நெல்லிக்காவோட சேர்ந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணோன்னா ரெடி ஆகிடுங்க. ஜஸ்ட் ஒரு 5 to 10 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். நீங்கள் ஒரு டைம் செய்யறதுக்கு தான் லேட் ஆகும். ஏன் அப்படின்னா டைம் தெரிஞ்சிச்சுன்னா இவ்வளோ நேரத்தில் குக் ஆகிடும் தெரிஞ்சால் நீங்கள் கட கடன்னு பண்ணிடுவீங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் வரணும். ரொம்ப திக்காக போச்சுன்னா கெட்டியாகிடும் ரொம்ப. அதாவது கீழே தண்ணியும் இல்லாமல் ஒரு ஜாம் கன்சிஸ்டன்சி நமக்கு தெரியும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இந்த மாதிரி திக்கானதும் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் எதுக்கு அப்படின்னா 1 மந்த் ஆனாலும் இது கெட்டு போகாது. அதுவும் இல்லாமல் நெய்யிலே நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இங்கிலீஷ் மெடிசனை விட்டுருங்க, நாட்டு வைத்தியம்னு போனீங்கன்னா எந்த சூரணமாக இருந்தாலும் ஒன்று தேன், அப்படி இல்லைன்னா நெய், இது ரெண்டில் தான் குழச்சி சாப்பிட சொல்கிறாங்க. ரொம்பவே ஹெல்த்திங்க. நம்ம வந்து மறந்து விட்ட மருத்துவ குணம், நம்ம வந்து அடுப்பாங்கரையிலே இருக்கிற மருத்துவ குணத்தெல்லாம் இன்றைக்கி விட்டுட்டதால தான் இன்றைக்கி எல்லா நோயும் வருது. நெய் போட்டு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. எனக்கு இது அடிகனமான பாத்திரன்றதால ஹையாக வச்சா கூட ஒன்றாகாது. நீங்கள் அடிகனமான பாத்திரமாக பார்த்து செய்யுங்க. அருமையான நெல்லிக்காய் ஜாம் ரெடிங்க. எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தியானது. டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்களுக்கு தேவையான சத்தெல்லாம் உறிஞ்சி நம்மளுடைய முடிக்கோ இல்லை போனுக்கோ என்னென்ன சத்துக்கள் தேவையோ அதை உறிஞ்சி கொண்டு போய் அந்தந்த இடத்துல அது அந்தந்த இடத்துல சேர்த்து உடம்ப ஆரோக்கியமாக நோய் இல்லாமல் வச்சுக்கோங்க. அதனால தான் அதியமான் அவருக்கு கிடைச்ச அரிய வகை நெல்லிக்கனியை கொண்டு போயிட்டு ஔவையாருக்கு கொடுத்தாங்க. இந்த டெய்லி இது ஒரு ஸ்பூன் நம்ம சாப்பிடும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், நோயே வராது. நம்ம உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம். ஒரு ஆஃப்டர் ஃபுட்டுன்னும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை சாப்பிடும்போது ஆரோக்கியமாக இருக்கும். அந்த காலத்தில் ஒரு ஸ்வீட்டுன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆரோக்கியமாக செய்கிற ஸ்வீட்டை தான் சாப்பிட்டோம் ஆஃப்டர் ஃபுட்டுக்கு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்வீட் சாப்பிடும்போது ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். ஆனால் இப்போ நம்ம மாற்றிக்கிட்டோம், வேறு ஸ்வீட்டு எல்லாம் பேக்கரியில் போய் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். திரும்ப மாறலாம். நம்ம குழந்தைங்களுக்கு நோய் இல்லாத ஒரு எதிர்காலத்தை நம்ம கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Thanks a lots your love and support. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.